ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடியோட முதல் வெள்ளிக்கிழமை. ஸோ காலையில் இன்றைக்கி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மா கோலமும் போட்டுட்டேன். இந்த மாதிரி விசேஷ நாட்களில் இந்த மாதிரி மா கோலம் நம்ம கிச்சனில் போடுறது ரொம்பவே வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி அழகாக வந்து மா கோலம் போட்டாச்சு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டேன். அப்புறம் சுவாமி இடத்துலையும் வந்து போட்டுட்டு கீழேயும் கோலம் போட்டு வாசல்லையும் அழகாக வந்து கோலம் போட்டாச்சு. மோஸ்ட்லி வெள்ளிக்கிழமைகளை இந்த மாதிரி மா கோலம் எப்போதுமே கோலம் போடுறது உண்டு. வெள்ளிக்கிழமைகள் இந்த மாதிரி ஸ்பெஷல் நாட்களில் மா கோலம் போட்டுக்குவேன். அது ரொம்பவே எனக்கு பிடிக்கும், அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இன்றைக்கி aadi velli அப்படிங்கிறதுனால வந்து இன்றைக்கி சாரீலாம் கட்டியிருக்கேன். ஸோ சாமி கும்பிட்றது கொஞ்சம் ஸ்பெஷல் டேஸ் அப்படின்னாலே வந்து சாரீ கட்டுறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதெல்லாம் கட்டி அழகாக வந்து சாமிக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் பூ மட்டும் காலையில் லேட்டாக தான் போய் வாங்கணும். நேற்று வந்து ரொம்ப மழை பெஞ்சதுனால என்னால் பூ வாங்க முடியலையா, அதனால அப்புறமா தம்பி ஸ்கூலில் விட்டு அவங்க வரும்போது வாங்கிட்டு வருவாங்க. நைட்டே வந்து கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன் சுவாமிக்கு வந்து செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொண்டக்கடலை வந்து ஒரு நாலஞ்சு விசில் வந்து வேக வச்சுக்க போகிறேன். அதோடு வந்து இப்போ இன்றைக்கி வந்து அம்மனுக்கு நம்ம சாமி கும்பிட்றது, நம்ம kulatheivam இதெல்லாம் கும்பிடுறதுனால இன்றைக்கி அவங்களுக்காக karkandu pongal வந்து செஞ்சு வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொண்டக்கடலை வேக வச்சுக்கலாம். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்கணும். இன்றைக்கி வந்து இட்லி ஊற்றலான்னு பார்த்தேன். சரி, அவளுக்கு நேற்றும் ஸ்கூலுக்கு இட்லி தான் கொடுத்து விட்டேன். அதனால இன்றைக்கி இட்லி வேணான்னு சொல்லிட்டு சாதமே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அடுத்து அதையும் செய்ய போகிறேன். பாலையும் வந்து காய வச்சு ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். பாப்பாவுக்கு ஸ்கூல் பஸ் செவன் ஃபார்ட்டிக்கே வந்துடும். ஸோ அதுக்குள்ளே அவளை வந்து ரெடி பண்ணி அவளை அனுப்பிவிடணும். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வறுவல் செஞ்சு அவளுக்கு லெமன் சாதம் செஞ்சு கொடுக்கலான்னு தான் இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அவள் வந்து ரொம்ப இன்றைக்கி ரெடி ரெடியாக ரொம்பவே வந்து டைம் எடுத்துக்கிட்டா. என்னன்னு தெரில, ரொம்ப தூக்கமாகவே இருந்தா. அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவளுக்கு அவளை ரெடி பண்ணதில் டைம் போனதுனால தயிர் சாதமாக அப்படியே வச்சு கொடுத்துட்டு கத்திரிக்காய் வறுவல் மட்டும் அப்படியே செஞ்சு கொடுத்துட்டேன். இந்த கத்திரிக்காய் வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். குழந்தைங்களாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் கத்திரிக்காய் அந்த மாதிரி எந்த காயுமே சாப்பிட மாட்டேன். நல்லா வந்து உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவோம். வெண்டைக்காய் வந்து வறுவல் பண்ணாங்கன்னா சாப்பிடுவேன். அதுவும் வந்து வெண்டைக்காய் எப்போதுமே எங்கள் அம்மா எக்ஸாம் டைம்ல வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்போ தான் வந்து மேத்ஸில் சென்டம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்ருவோம். அதே போல் சென்டமும் எடுப்போம். ஸோ அது வந்து சின்ன பிள்ளை அந்த மாதிரி ஒரு இது. அதனால அம்மா எப்போதுமே எக்ஸாம் அப்போல்லாம் இங்கே வெண்டைக்காய் வறுவல் செஞ்சு கொடுத்துருவாங்க. மற்றபடி வேறு எந்த காயுமே தொடவே மாட்டோம். இதெல்லாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட வைப்பாங்களே தவிர நானாக விரும்பிலாம் சாப்பிட்டதில்ல. இப்போ கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் வந்து எல்லா காயுமே சாப்பிடவே கற்றுக்கிட்டோம். இப்போ சுவாமிக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு வாழைப்பழம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு வந்து சாதம் வெந்துட்டுருக்கு. நல்லா கொண்டக்கடலையும் ஒரு அஞ்சாறு விசில் வந்துருச்சு. அதை எடுத்துகிட்டு அப்படியே தாளித்து எடுத்து வைக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் வந்து கண்டினியூஸாக வீடியோ எடுக்க முடியல. அடுத்து அவளை போய் ரெடி பண்ணணும். அதனால வந்து அவளுக்கு சாப்பாடு ஊட்டுற வேலை எல்லாமே இருந்ததா.
இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு வந்து கொஞ்சமாக தயிர் ஊற்றிட்டு குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து, மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து சோம்புத்தூள் இதெல்லாம் சேர்த்து உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கணும் கத்திரிக்காயை. அதை அப்படியே போட்டு கொஞ்சம் மேரினேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்புறமா லேட்டாக வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு நம்ம வறுத்து எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ சாமிக்கு வந்து கொண்டக்கடலை ரெடி பண்ணி வச்சுட்டேன். தாளிச்சிட்டு அதையும் எடுத்து வச்சாச்சு. பாப்பாவையும் ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்டேன். அவளை வந்து கலப்புறது இருக்கே அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா மேலே போய் காக்காவுக்கு வந்து அரிசி வச்சுட்டு வந்தேன். ஸோ அங்கே நிறைய புறாக்கள்லாம் இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதனால் டெய்லி வந்து பழக்கமாயிடுச்சு. இந்த பாருங்களேன், இப்படி தான் அந்த வறுவல் இருக்கும். ஒன்றுமே சாப்பாடு செய்யாத மாதிரி இருக்குது. ஆனால் வந்து சிங்க் ஃபுல்லாகவே ரொம்பிடுச்சு. இது அதுக்கப்புறம் கழுவணும். இன்னும் சார் வந்து தூங்கிட்டு தான் இருக்காரு. அவரை எழுப்புறது அதை விட பெரிய வேலையாக இருக்கும். ஸோ வீட்டில் இந்த ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு சமாளிக்கிறதுலாம் உண்மையிலேயே வந்து நம்மள மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். அவங்கள வந்து ரெடி பண்ணி அந்த டயத்துக்குள்ளே அனுப்ப வேண்டிய வேலை நமக்கு மட்டும்தான் இருக்குங்கிற மாதிரி இருக்கும். இப்போ தூங்கிக்கிட்டு இருக்காரு. சரி, ரெண்டு பாலை காய வச்சுருந்தேன்னா சரி நம்ம ஒரு காஃபி போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபில்டர் காஃபியெல்லாம் போடலை, டேரெக்டாக இன்ஸ்டன்ட் காஃபி வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அந்த karkandu pongal செய்கிறதுக்காக பால் நல்லா கொதிச்சது. அதோடு வந்து ரெண்டு கப் தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டு பச்சரிசி வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கழுவிட்டு வந்து அதை வந்து நல்லா பால் கொதிச்சதுக்கப்புறம் அதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து எனக்கு சூடாக கொஞ்சம் காஃபி குடித்தா நல்லாயிருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனால அதையும் போட்டு வந்து குடிச்சிட்ருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த karkandu pongal வந்து குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் வெள்ளிக்கிழமைகளை சுவாமிக்கு வந்து இது வச்சோம்னாக்கா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அது அப்படியே வந்து வெந்துட்டுருக்கு. இந்த சைடு வந்து நானும் ஒரு காஃபியை குடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா வந்து சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அரைக்கப் அளவுக்கு கற்கண்டை வந்து எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு வந்து நல்லா தாளிப்புக்கு நெய் ஊற்றி முந்திரி, கிஸ்மிஸ் அதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இருக்குல்ல அதையும் சேர்த்துக்கணும். அப்படியே தம்பியும் வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டு அவனை சாப்பிட வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. தம்பியும் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டான். அவனுக்கு வந்து ஒரு ஒன்பது மணி போல் ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதனால சார் வந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமா தான் நம்ம இனிமேல் வந்து சுவாமிக்கு வந்து பூஜையெல்லாம் செய்ய வேண்டிய வேலை இருக்குது. ஸோ த அவங்க போயிட்டு வரும்போது பூவும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. நேற்று வந்து பார்த்திங்கனாக்கா பச்சை பயிர் வந்து முளைக்கட்டு வச்சு காய வச்சு எடுத்து காய வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை நல்லா வந்து முளைக்கட்டினதுக்கு அப்புறமா ஒரு துண்டில் வந்து போட்டு அப்படியே வந்து உலர்த்திருக்கேன். இதை வெயிலையும் காய வைக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மழையாக பெஞ்சதுனால வீட்டுக்குள்ளேயே காய வச்சுட்டேன். ஸோ ஃபேன் போட்டு அப்படியே உலர்த்திட்டேன். நைட் ஃபுல்லாக அப்படியே இருந்தது. இன்னும் நல்லா ட்ரை ஆகணும். அதை வந்து பொடி பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட்றப்ப அதில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கொடுத்தோம்னாக்கா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்களா, அதனால சரி ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் அதை வந்து காய வச்சுருக்கேன். இப்போ வந்து karkandu pongalum சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா கமகமன்னு இருக்கும். அந்த பச்சை கற்பூரம் வாசனை வீடே கமகமன்னு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராகவே இருக்கும். இதை வந்து சுவாமிக்கு வந்து எடுத்து வச்சிட வேண்டியதுதான்.
நைட்டே இட்லி மாவும் கொஞ்சம் எடுத்து புளிக்க வச்சுருந்தேன். சரி அதை எடுத்து உள்ளே வச்சுட்டேன். சரி எல்லோரும் இதை சாப்பிடுவாங்க. கொஞ்சம் மீதி சாதம் இருந்தது, அதையும் வந்து லெமன் சாதமாக செஞ்சு அவங்களுக்கு வந்து காலைல கொடுத்துட்டேன்னா சாப்பிட்ருவாங்க. புளிக்க வச்ச மாவை எடுத்து உள்ளே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறேன். கொஞ்சமாக வந்து தோசை எனக்கு மட்டும் தான் ஊற்றிக்க போகிறேன். ஒரு ரெண்டு தோசை ஊற்றிக்கிட்டா போதும். அப்புறம் சாதம்லாம் செஞ்சுருக்கோம்ல, அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். அதனால் தோசைக்கு மட்டும் எனக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு லெமன் சாதம் சாப்பிட்டாங்க. pongal செஞ்சுருந்தோமா, அப்புறம் கொண்டக்கடலை இதெல்லாமே வச்சு இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்குள்ளே வந்து பாத்திரமும் வந்து கழுவிக்கிட்டே இருக்கேன். அது எப்படி தான் இவ்வளோ சேர்ந்ததுன்னு தெரில. இன்றைக்கி ரொம்பவே பாத்திரம் சேர்ந்துருச்சு காலையில். நம்மளும் டெய்லி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நாலு வாட்டியாவது கழுவ வேண்டியதாக இருக்குது. அது என்னவோ அந்த பூ வச்சாதான் சுவாமிக்கு வந்து இந்த மனசுக்கு ரொம்ப நிறைவாக தெரியும். பூ வாங்கிட்டு வந்தாங்களே தம்பியை ஸ்கூல்லேருந்து விட்டு வந்தோடனே அது பார்த்தோன்னாக்க ரொம்ப ஜாலியாகிடுச்சு. அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த பன்னீர் ரோஸ்லாம் அப்படியே கமகமன்னு இருக்கும். அது சொல்லுவாங்க தெரியுமா, பூவுக்கு தான் தோஷமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு இதை நம்ம கையில் வைக்கும்போது அது தனி சந்தோஷம் கிடைக்கும். ஸோ அப்படியே நிலவாசல்லையும் வச்சுட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால நிலவாசலுக்கும் வந்து மஞ்சள் இதெல்லாம் தடவுவாங்க எல்லோரும். இன்றைக்கி வந்து நான் வந்து செய்யலை, ஏன்னா காலைல டைம் ஆகிடுச்சு. ஆனால் எப்போதும் வெள்ளிக்கிழமைகளை செய்கிறது உண்டு. அதுக்கப்புறமா வந்து வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமையில வந்து இந்த மாதிரி சாம்பிராணி போடுங்க வீட்டுக்கு, அது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து கொட்டாச்சி நல்லா எரிய வச்சதுக்கப்புறம் அதில் வந்து சாம்பிராணி போட்டுக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற சாம்பிராணி எல்லாமே வந்து மூலிகை சாம்பிராணி தான். இது வந்து என் தம்பி வந்து சதுரகிரி போயிட்டு வரப்போ வந்து வாங்கிட்டு வருவான். ஸோ அதை வந்து நல்லா பொடி பண்ணி அப்படியே வச்சுக்கிட்டோம்னாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். அது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனையாக இருக்கும், ரொம்பவே நறுமணமாக இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாம்பிராணியில் போட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும் வீடு ஃபுல்லாக. அதை வீடு ஃபுல்லாக எல்லா இடமும் காமிக்கணும். நம்ம வீட்டை எல்லா ரூம்ஸ் இருக்கட்டும், பீரோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா ஆல்மேரா எல்லாத்துலேயும் காமிச்சோன்னாக்கா நல்லா ஒரு பாசிட்டிவிட்டி வந்து க்ரியேட் ஆகும். இந்த மாதிரி நீ இந்த மாதிரி நீங்கள் வெள்ளிக்கிழமையில திங்கக்கிழமையெல்லாம் போட்டு பாருங்கள் சாம்பிராணி. ஒரு நல்ல உங்களுக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நல்லாயிருக்கும் வீட்டில். அந்த ஒரு தெய்வீக ஒரு மனம் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும். நமக்கு அதை ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வுக்கு எல்லாத்துக்குமே வச்சுட்டு சுவாமிக்கு எல்லாருக்குமே காமிச்சிட்டு நல்லா அதுக்கப்புறமா சூடம் ஏற்றி வந்து சூப்பராக வந்து சாமியும் கும்பிட்டாச்சு. ஸோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் சேர்த்து நான் எல்லாருக்குமே வேண்டிக்கிட்டேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி என்னோடய aadi velli பூஜை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங்.